வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. சென்னையில் ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. தோட்டம்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ பச்சை பசேல்னு பசுமையாக இருக்குது. சரி, இன்றைக்கி சாம்பார் செய்யலாம் அப்படின்னாங்க. மேலே என்னென்ன காய்கறி இருக்கோ போய் பறிச்சுட்டு வாங்க அப்படின்னாங்க என் ஒய்ஃபு. மேலே வந்து பார்த்தேன், சிறகு அவரை இருந்தது. சிறகு அவரையா, இது சில பேருக்கு புதுசாக இருக்கலாம், என்னடா இது இப்படி ஒரு அவரைக்காய் இருக்கா அப்படின்ட்டு புதிய நண்பர்களுக்கு தெரியாது. புதியவர்களுக்கு சொல்கிறேன், இதுக்கு பேர் வந்து சிறகு அவரை. அதாவது ஆங்கிலத்தில் வந்து விங்டு பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பறவையோட சிறகு எப்படி இருக்கோ அந்த மாதிரி இந்த ஓர பகுதிகளில் இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் பொரியல் பண்ணியோ இல்லை நம்ம சாம்பாரோ ஏதோ ஒன்று வச்சோம்னாலும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதேமாதிரி மாடி தோட்டத்தில் நிறைய சிறகு அவரை இருந்தது, அது எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டேன். இந்த சிறகு அவரையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு விதை போடுறீங்க அப்படின்னா அதை விதை போடுறது ஒரு 2-2.5 மாதத்துக்குள்ளேயே கொடி ஓரளவுக்கு படர்ந்து உங்களுக்கு காய்ப்பு கொடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் தொடர்ச்சியாக ஒரு 3 மாதம், அதாவது ஒரு மொத்தமாக ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே நிறைய அறுவடை கொடுக்கும். அதுக்கப்புறமா கிழங்குலேருந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி வந்தது கிடையாது, நான் விதையாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் காராமணி இருந்தது. காராமணிலாம் பறிச்சுட்டு சிகப்பு காராமணி பறிக்கலான்னு பார்த்தா உள்ளே ஃபுல்லாக பருப்பு எதுவுமே காணாங்க, வெறும் ஓடு மட்டும்தான் இருக்குது. எல்லாமே அணில் பையன் பண்ணி வச்சுக்கிற வேலைங்க. என்ன பண்ணுறது, மாடி தோட்டத்தில் அவங்க சாப்பிட்ட மிச்சம்தான் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா செடி தம்பட்டை, அப்புறமா அவரைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவையாக நம்மளுக்கு நிறையவே காய்கறி கிடைச்சிது. இப்போ இந்த காய்கறியை வச்சு இந்த கத்திரிக்காய், தம்பட்டை அவரை, கொத்தவரங்காய், அப்புறமா பட்டை அவரைக்காய், சிறகு அவரை, இதெல்லாமே வச்சு நம்ம ஒரு சாம்பார் பண்ணோம்னு வச்சுக்கிங்களேன். உண்மையாக சொல்கிறேன், நம்ம மாடியிலே வளர்ந்த காய்கறிகளை வச்சு ஒரு சாம்பாரோ பொரியலோ பண்ணி சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்தது என் மனைவி வச்சிருந்த சாம்பார். ஏன்னா நம்ம இயற்கை முறையில் இந்த காய்கறி எல்லாமே வளர்க்குறோம், அப்புறம் வேறு என்ன வேணும்? அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மாடித்தோட்டம் தொடங்குங்க. மாடித்தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மாடித்தோட்ட பொருட்கள்லாம் கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.